ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை இந்த நாளில் தியானிப்போம். ஒரு தீர்க்கதரிசியுடைய வேலை, புதிய ஏற்பாட்டினாலும் சரி பழைய ஏற்பாட்டினாலும் சரி, கர்த்தர் ஒரு மனுஷனை தீர்க்கதரிசியாக அழைத்திருப்பார் என்றால், அல்லது தீர்க்கதரிசியோடு இணைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்குரிய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதை குறித்த ஒரு சுருக்கமான சத்தியத்தை ஆவியானவர் காட்டினதை நான் உங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்திலே ஒரு குறிப்பிட்ட சம்பவம் நீங்கள் அநேகர் அறிந்ததே. ஒரு தீர்க்கதரிசியுடைய புத்திரில் ஒருவனுக்கு மனைவியா இருந்த ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றான். சோ இங்க வாசிக்கிறோம், இந்த நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலே ரெண்டு சா ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் வாசித்தபடி, தீர்க்கதரிசியுடைய புத்திரில் ஒரு உமது அடியான் என்று சொல்லப்படும் போது எலிசாவோடு இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி கூட்டம். இது சாமுவேல் நாட்களையும் பார்க்கிறோம். சாமுவேல் இருந்த அந்த நாட்களில் இருந்த தீர்க்கதரிசிகள் கூட்டம் வரும். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், பாகாலின் தீர்க்கதரிசி, ரெண்டு தரப்பான மக்கள் அந்த நாட்களில் இருக்கிறார்கள், இருந்தார்கள். அப்ப இங்க வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய இந்த எலிசாவோடு இருந்த ஒரு மனுஷன் அவன் மரித்து போனான் என்று சொல்லப்படுகிறது, அல்லது அவன் ஓட்டத்தை முடித்திருப்பான் என்று விசுவாசிக்கிறோம். ஆகிலும் அது நல்ல ஓட்டம் அல்ல. ஏனென்ற காரியத்தை ஒழுங்குபடுத்தாமல், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தாமல் நல்லவன் தன் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணான், ஆஸ்தியை வைத்துட்டு போறான்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இவனோ கடன் வைத்து போய் இறந்திருக்கிறான். சோ இதை குற்றமா குறையான்னு பார்க்கறதை விட இப்போ ஒரு சூழ்நிலை, ஆனா கர்த்தருக்கு பயந்து மனுஷனா இருக்கிறானே, பயந்து நடந்தவனா இருக்கிறான், ஆகிலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில கடன்ல மாட்டிக்கொண்டு அவன் குடும்பம் இப்பொழுது சிக்கல்ல மாட்டிக்கொண்டிருக்கிறது, தீர்க்கதரிசி குடும்பம். அப்போ அந்த தீர்க்கதரிசியின் மனைவி எலிசாட்ட வந்து, கடன்காரங்க என் வீட்டை நெருக்கிறாங்க, என்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும், அந்த நாட்கள்ல பணம் இல்லைன்னா மனுஷ அடிமைத்தனம் இருந்தது, அதனால மனுஷனை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. குடும்பத்துல இருக்கிற பணத்துக்கு பதிலாக அந்த மனுஷனை அடிமையாய் வாங்கிட்டு போயிடுவாங்க. பொருள் அகபரி, இன்னைக்கு பொருளை வீடை ஜப்தி பண்றாங்க இல்லையா, அதே போல அப்போது ஒரு குடு ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலையில எலிசாட்ட வந்து கேட்கும் பொழுது எலிசா கேட்கிற முதல் கேள்வி, உன்னிடத்தில் நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன? நான் ஒரு அந்த ஸ்திரியானவள் ஒரு பெரிய பிரச்சனையோட என்ன செய்ய போறோம் என்று தெரியாமல் குழப்பத்தோடு பிரச்சனையோடு வந்து எலிசாட்ட நிற்கிறான். இன்னைக்கு விசுவாசியாகிய தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில தீர்க்கதரிசியுடைய வேலை என்னவா இருக்க வேண்டும்? அவர்கள் சூழ்நிலை எப்படி இருக்கும் என்றால், அவர் நல்லா இருந்தா அவங்கள்ட்ட வரமாட்டாங்க. ஆனா பல பிரச்சனையோடு, ஒரு கடன் பிரச்சனையோ அல்லது குடும்ப பிரச்சனையோ ஏதோ ஒரு சூழ்நிலையில அடுத்த கட்டம் என்ன செய்யுது என்று தெரியாமல் நெருக்கப்பட்ட நிலைமையில தான் தீர்க்கதரிசிகள்கிட்ட வராங்க. அப்போ தீர்க்கதரிசி என்ன செய்யணும்? இந்த சொல்யூஷனா இருக்கிறார். தீர்க்கதரிசி அந்த பிரச்சனைக்கு பதிலாக இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை தீர்க்கதரிசிக்கு அதுக்காக சொல்யூஷன். உன்கிட்ட போனா காரியம் நடந்துரும், இவர்கிட்ட போனா எனக்கு வாழ்க்கை மாறிடும்ன்ற ஒரு ஒரு செட்டப்பை தான் தேவன் வச்சிருக்கிறார். அப்போ அந்த தீர்க்கதரிசி எலிசாட்ட அந்த அந்த மனைவி, அந்த சகோதரி வரும் பொழுது, தீர்க்கதரிசியுடைய மனைவி எலிசாட்ட வரும் பொழுது, என் எனக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், என் வாழ்க்கை மாறணும், எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு பதிலை தாரும் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசிட்ட கேட்கும்போது தீர்க்கதரிசி கேட்கிற ஒரே கேள்வி, எலிசா கேட்கிற கேள்வி, உன்கிட்ட என்ன இருக்கு? நான் உனக்கு என்ன செய்யணும்? உன்கிட்ட என்ன இருக்கு? என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் இருக்குது என்று தமிழ் பைபிள்ல போட்டிருக்குது. ஒரு குடம் இருந்தாலும் அது நல்ல காஸ்ட்லி. அந்த நாட்கள் ஒலிவ எண்ணெய். ஆனா வேத தமிழ்ல இன்னும் இந்த டிரான்ஸ்லேஷன் மூல பாஷையில பார்க்கும் பொழுது, ஹீப்ரு பைபிளுடைய மூல பாஷையிலையும் இங்கிலீஷ் மூல பாஷையில பார்க்கும் பொழுது அதை எழுதி வச்சிருக்கிறேன், oil pot, a small jar of oil அப்படின்னு போட்டு, ஒரு சின்ன ஜார்ல ஆயில் இருக்கு, ஒலிவ எண்ணெய் இருக்குது. ஒலிவ எண்ணெய் ஒரு சின்ன ஜார்ல இருக்கு. இதை நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஒண்ணு, அந்த தீர்க்கதரிசிகள்கிட்ட எப்போதுமே ஆயில் இருக்கும். திடீர்னு கர்த்தருடைய வார்த்தை வந்து, நீ அவனை அபிஷேகம் பண்ணு, யெகூ அபிஷேகம் பண்ணு, எலிசாவை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி தேவன் வார்த்தை கொடுக்கும்பொழுது தீர்க்கதரிசிகள் அந்த எண்ணெய் எடுத்துக்கொண்டு ஓடுவார்கள். சாமுவேல் எண்ணெய் எடுத்துக்கொண்டு ஓடினான், சவுலை பார்க்க எண்ணெய் எடுத்துக்கொண்டு. எண்ணெய் என்பது அந்த நாள்ல ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட அபிஷேகத்துக்கு அடையாளமா இருக்கிறது. அது பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம், புதிய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம். எண்ணெய் என்பது ஒரு அடையாளமா இருக்கிறது. தீர்க்கதரிசிகளை, அதாவது விசேஷமா ஒவ்வொரு பர்பஸ், தீர்க்கதரிசிகளுக்கான அபிஷேகம், ராஜாக்களுக்கான அபிஷேகம், ஆசிரியர்களுக்கான அபிஷேகம், லேவியருக்கான அபிஷேகம், ஒவ்வொருவருக்கும் என்னென்ன அபிஷேகத்து தேவையோ அந்த அபிஷேகத்துக்கு ஏற்ற ஒரு அடையாளமாக அந்த எண்ணெய் ஊற்றப்படுகிறது. இடிந்து இடித்து பிழியப்பட்ட ஒலிவ எண்ணெய், அதுல கூட ஒரு ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க. இடித்து பிழியப்பட்ட எண்ணெய் என்று சொல்லும்பொழுது அதை அவ்வளவு அட்டி உதையும் வாங்கி தான் அந்த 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 ஒலிவ மரம், அந்த கனியானது, காயானது அந்த எண்ணெயை கொடுக்குது இல்லையா?
அபிஷேகம் உங்களுக்கு சும்மா வராது. தேவன் பல போராட்டத்திலும் சிலுவையை சுமந்து உங்களை வழி நடத்தும் பொழுதுதான், ஒரு ஊழியக்கார்ட்ட அனாயிண்டிங் இருக்கும் பொழுது அவ்வளவு அபிஷேகம் அவருக்குள்ள வர்றதுக்கு காரணம், அவர் அவ்வளவு கண்ணீரின் பாதையில் வந்திருப்பார். அவர் சம்பாதிக்கல, எந்த கிருபை வரங்க சம்பாதிக்க முடியாது. ஆகிலும் அவர்கிட்ட அந்த அபிஷேகமானது இடித்து பிழியப்பட்ட ஒளிவு என்று சொல்லும் பொழுது அந்த ஊழியக்காரருடைய வாழ்க்கையில் நடந்த பலவிதமான தோல்விகள், போராட்டங்கள்ல இருந்து வந்த ஒரு பாதை. இது கிறிஸ்துவுக்கு நான் அடையாளமா சொல்றேன். கிறிஸ்து இடித்து பிழியப்பட்டிருக்கார் நமக்காக. அவருடைய எசன்ஸ் தான் இன்னைக்கு ஊழியக்காரர் மத்தியில வருகிறது. அவர் நமக்காக சிலுவையில பிழியப்பட்டார், கசைய அடித்து நொறுக்கப்பட்டார். அதனாலதான் அபிஷேகம் நமக்கு வருது. அதுதான் மெயினானது. அதை நாம் விசுவாசித்து, அந்த ஊழியக்காரர் விசுவாசித்து அவர் போகிற பாதையில பவுல் அப்போஸ்தலன் மேல இவ்வளவு அபிஷேகம் வந்த காரணம் என்ன? பவுல் அப்போஸ்தலன் வாழ்க்கையில சுவிசேஷ நிமித்த பாடுகள் அவ்வளவு, அந்த இடி ஒளிவ எண்ணெய் ஒளிவ எண்ணெய் அவ்வளவு தூரம் வெளியே வந்த காரணம் என்ன? அபிஷேகம் வெளியே வர காரணம் என்ன? இடிக்கப்பட்ட, பிழியப்பட்டார். அப்போஸ்தலனாய் பேதுரு வாழ்க்கையில பிழியப்படுகிறார். அவர்களை அடித்தார்கள்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பவுலு பேதுருவையும் மற்ற சீஷர்கள் அப்போஸ்தலர்களையும் அவர்களை அடித்து இனி இந்த நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்றார். பிழியப்படுகிறார்கள், ஜெயில போடப்படுகிறார்கள். ஆகவே அது ஒரு பக்கம். அந்த எண்ணெய் அபிஷேகம் இடித்து பிழியப்படுறதுனால வருகிறது. கிறிஸ்து பிழியப்பட்டார், அபிஷேகம் வெளியே வந்தது. அவரை விசுவாசித்து நமக்கு அவருக்கு நமக்குள்ள வரும் பொழுது நம்முடைய ஓட்டத்தில் நாம் பிழியப்படுகிற ஊழியக்காரரே, உங்களுடைய கண்ணீர் மற்றவங்களுக்கு அபிஷேகமா மாறும். ஆமென். நீங்கள் விடுகிற கண்ணீர் ஊழியத்துல, நீங்கள் போகிற பாதையில, ஓ சத்துருனால் வருகிற போராட்டம், ஊழியத்துல வருகிற போராட்டத்தினால் வருகிற ஓ எல்லா விதமான வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாமே உங்களுக்கு இடித்து பிழியப்பட்ட நிலைமையில இருக்கும். மற்றவர்களுக்கு அது அபிஷேகமாக கிடைக்கும், ஆசீர்வாதமாய் மாறும். அதனாலதான் நாங்க இந்த நேரம் மட்டும் கசக்கி பிழியப்படுகிற குப்பையை போல எண்ணப்படுகிறோம் என்று பவுல் சொல்றாரு. ஆனா நீங்கள் தேவனுடைய மாளிகை என்று சொல்றாரு. மற்றவர்களை, விசுவாசிகளே, சபையை குறித்தது தேவனுடைய மாளிகை, நீங்கள் தேவனுடைய பண்ணையா இருக்கிறீங்க, நாங்கள் வேலைக்காரரா இருக்கிறோம். சோ அப்போ இது ஒரு சத்தியம், இடித்து பிழியப்படுகிறது. இப்ப என்னன்னா, ப்ராஃபட்டோடைய வேலை என்ன? அது உன்ட்ட என்ன இருக்குன்னு அவர் கேட்கும் பொழுது அவர் சொல்றா, ஒரு ஒரு ஜார்ல கொஞ்சம் என்ன இருக்கு, ஒளிவ எண்ணெய் ஒரு ஜார்ல. அது நான் விசுவாசிக்கிறேன், அது தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணுவதற்காக வச்சிருந்த ஒரு எண்ணெயா இருக்கலாம்.
அந்த தீர்க்கதரிசி ஒரு தீர்க்கதரிசி இல்லையா, தேவனுடைய தீர்க்கதரிசி, கர்த்தருக்கு பயந்தவன். அவன் அவன் பொருளாதாரத்துல என்னையும் வச்சுட்டு போறல, ஆனா அபிஷேகத்தை வச்சுட்டு போறான். இன்னும் நான் சத்தியத்தை தியானிக்கும் பொழுது அந்த தீர்க்கதரிசி வச்சுக்கிற அபிஷேகம் அவன் மனைவிக்கு ஆசீர்வாதமா மாறுது. இதை கேட்கக்கூடிய தேவ ஜனமே, நீங்க ஊழியக்காரரா இருக்கலாம், உங்க மேல இருக்கிற அபிஷேகம் உங்க மனைவிக்கு ஆசீர்வாதமா மாறும். நீங்க ஒரு தீர்க்க தரிசனியா இருக்கலாம், ஒரு ஊழியக்காரியா இருக்கலாம், உங்க மேல இருக்கிற அபிஷேகம் உங்க கணவருக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். இங்க என்ன நடக்குது? அந்த எண்ணெய் எலிசாட்ட கர்த்தர் காட்டுறது, அந்த எலிசா என்னையே தான் பார்க்குறான், என்னையே தான் டைரக்ட் பண்றான். இன்னைக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் அபிஷேகம் இருக்குதா, அதுதான் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஆமென். அப்போ எலிசாட்ட எலிசா சொல்றாரு, இந்த எண்ணெய என்ன பண்ணு, கா அநேக காலி பாத்திரங்களை வாங்கி என்ன பண்ணு, அது வெளியே அனுப்பு, ரிலீஸ் பண்ணு, அனாயிண்டிங்க ரிலீஸ் பண்ணு. Thank you Lord. உனக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். இன்னைக்கு அநேகர் கையில என்ன வச்சுக்கிறோன்னு டிசர்ன் பண்ணதுனாலதான் நாம் நெருக்கடிக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். டிசர்னிங் ஆஃப் ஸ்பிரிட் கேட்கணும். முதல்ல நம்முடைய வாழ்க்கை டிசர்ன் பண்ணணும். What we have, நம்மகிட்ட என்ன இருக்கு? கர்த்தர் அதான் உன்கிட்ட என்ன இருக்கு, உங்ககிட்ட எத்தனை அப்பங்கள் இருக்கு போய் பாருங்கன்ற. என்ன இருக்கு என்ன இருக்குன்னு கேட்பாரு. நம்முடைய மனசு ஒன்றும் உனக்கு ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு எல்லாம் உங்க உங்க மண்ணை உங்க மனசு உங்க கண்ணை கட்டி போட்டுரும். எதையும் பார்க்க கூடாது. ஆப்ஜெக்ட் எண்ணெயை கர்த்தர் காட்டினார். அல்லேலூயா. அதனால இன்னைக்கு தேவ பிள்ளையே, அபிஷேகத்தை தான் உங்க வாழ்க்கை முன்னேற்றம் கொண்டு வர முடிய, வேற எந்த ஒரு காரியம் இல்லை. அபிஷேகத்தினால நீங்க உயர்ந்து போவீங்க. கர்த்தர் கொடுத்த எண்ணெய் இல்லையா? அப்ப இந்த எண்ணெய் என்ன பண்றா? அந்த தீர்க்கதரிசி மனைவி அதாவது வார்த்து பெருக பண்றா. திரும்ப எலிசாட்ட தன் அந்த எண்ணெயெல்லாம் வெளியே வருது. இதெல்லாம் உங்களுக்கு அறியும். அப்போ பிரச்சனைக்கு என்ன வருது? முடிவு. கீழே இருக்கிற அந்த குடும்பத்தை மேல கொண்டு வர தீர்க்கதரிசியோட வேலை. ஆமென். மக்கள், விசுவாசிகள், தேவ பிள்ளைகள் தீர்க்கதரிசிகிட்ட வரும்போது அவங்க பதிலை பார்க்க வேண்டும், அவங்க வாழ்க்கை கட்டப்பட வேண்டும். ஒரு தீர்க்கதரிசி அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்த்து விட வேண்டும். அவங்களுக்குள்ள இருக்கிற அனாயிண்டிங் ரிலீஸ் பண்ணி விடணும். அதுதான் தீர்க்கதரிசியுடைய வேலை. ஆமென். அப்ப தீர்க்கதரிசி இந்த குடும்பத்துக்கு எப்படி இருந்தாரு? ஒரு தேவனை போல இருந்தார். நிறைய பேர் இன்னைக்கு மனுஷனை பார்க்காதீங்க, ஊழியக்காரர்களை பார்க்காதீங்கன்னு சொல்லி மக்களை அவங்களுக்குள்ளே வஞ்சித்துக்கிடுவாங்க. அதாவது தீர்க்கதரிசியை நம்புங்கள், அப்பொழுது என்ன பண்ணுவீங்க? சித்தி பெறுவீர்கள். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க? சீர்கெட்டு போயிடுவாங்க. நீங்க விசுவாசிகள் வாழ்க்கையில அலைச்சல், சபைக்கு சபைக்கு போறோம், எல்லாம் செய்யறோம், எல்லாம் செய்யறோன்றாங்க பாருங்க. இவன் கர்த்தருக்கு பயந்து இருக்கிறான். ஆனா அனாயிண்டிங்கை பத்தி என்ன பண்ணல தெரியல பாருங்க இந்த தீர்க்கதரிசிக்கு. ஆஹ் அந்த தீர்க்கதரிசி மனைவிட்டு வீட்டுல என்ன வச்சுக்க சொல்லிட்டு போல. ஆனா ஆண்டவர் கிருபையாய் அந்த எண்ணெய் காட்டுறாரு. எண்ணெயிலிருந்து வெளியே வா. அபிஷேகம்தான் ஒரு குடும்பத்தை உயர்த்தும், அபிஷேகம் தான் ஊழியத்தை உயர்த்தும். தீர்க்கதரிசிகளே, தேவ பிள்ளைகளே, தீர்க்கதரிசிகளுடைய வேலை என்ன? பிரச்சனையோடு இருக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில அவர்களை எழுப்பி அவர்களை ஷைன் பண்ண வச்சு அவர் வாழ்க்கையில இருக்கிற அடக்குமுறைகள் போராட்டங்கள்ல இருந்து அவங்களை விடுதலையாக்கி அவங்க குடும்பத்தை உயர்த்துவது பழைய ஏற்பாட்டின்படி சரி, புதிய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளுக்கும் அக அகாப்பு அகபுன்னு ஒரு தீர்க்கதரிசி வாரான், உலகமெங்கும் பஞ்சம் உண்டாகுன்னு எச்சரிக்கிறார். அப்ப எல்லாரும் என்ன பண்ணாங்க? அப்படியே அந்த நாட்கள் வந்துதான் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சாங்க. முன்னாலே அவேர்னஸ் வரப்போறதை அறிவிக்க வைப்பதுதான் தீர்க்கதரிசி வேலை. அவலாட் அது நன்மைக்கு எதுவா இருக்கும், பிளெஸ்ஸிங்ஸா இருக்கணும். ஸோ அப்போ ஒண்ணு அது மாத்திரம் இல்ல, அடுத்து இப்போ விசுவாசிகள் அப்படின்னு ஸ்தானத்துல பார்க்கும் பொழுது விசுவாசிகளுடைய வேலை என்னவா இருக்கும்? நீங்கள் தீர்க்கதரிசிகளோடு கனெக்ட்ல இருக்கணும். ப்ராஃபட் மினிஸ்ட்ரிஸ், சரீரமாகிய சபை பக்தி விருத்தி அடைவதற்காக கர்த்தர் புதிய ஏற்பாட்டுல சொல்லும் பொழுது பவுல் சொல்றாரு, சபையாகிய கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை பக்தி விருத்தி அடைவதற்காக சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று சொல்லணும். அப்ப ப்ராஃபட் புதிய ஏற்பாட்டுல ப்ராஃபட்னாலும் பழைய ஏற்பாட்டுல ப்ராஃபட்னாலும் மினிஸ்ட்ரிஸ் என்ன? உங்க விசுவாசிய தேவ பிள்ளையே உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கோர்சஸ் முன்னாடி போவதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி பொருளாதார வாழ்க்கையிலும் சரி முன்னேறி போவதற்கு you need prophetical ministry, prophetical anointing தேவை. நீ எந்த சபைக்கு போனாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ப்ரே, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசியில எனக்கு என்ன பண்ணுங்க, கனெக்ட் பண்ணி விடுங்க ஆண்டவரே. நீங்க கரெக்டா லைன்ல இருந்தீங்கன்னா ஆண்டவரே அந்த லைன்ல கொண்டு வருவார். இன்னைக்கு உலகத்தை கள்ள தீர்க்கதரிசி இருக்கிறாங்க, அதனால எச்சரிக்கையா இருக்கணும். ஸோ ப்ராஃபட்டுடைய மினிஸ்ட்ரி அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜாக்களை வாசிக்கிறபடி ஜனங்களை தேவனிடத்துல என்ன பண்ணணும், கனெக்ட் பண்ணணும். இப்போ விசுவாசி சில விதத்துல மிஸ் ஆயிருவாங்க, சில வாழ்க்கையில கர்த்தரை சேவிக்காம பின்மாற்றத்துல போயிடுவாங்க. ஆகாப்புடைய நாட்களை பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய பலிபீடத்தை என்ன பண்ணாங்க, தள்ளி விட்டார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. ச தகர்க்கப்பட்ட பலிபீடம் என்று சொல்லப்படுகிறது. அவங்க தனி தகர்க்கப்பட்ட பலிபீடம் சொல்லும் பொழுது கர்த்தரை தேடாம ஆராதிக்காம கர்த்தரை விட்டு பின்மாற்றமா உலகத்தோடு ஒட்டிடுவாங்க விசுவாசிகளை சொல்ல வரேன். அப்போ ஒரு ப்ராப்பர்ட்டுடைய வேலை என்ன, எலியாவுடைய வேலை என்ன செஞ்சாரு, தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை என்ன பண்ணாரு, செட் பண்ணிட்டாரு. அவனுடைய வாழ்க்கையில ஆராதனை முறைமை திரும்ப கனெக்ட் பண்ண வைக்கிறார் தேவனோடு.
கனெக்ட் பண்ண வச்சு அவனை எழுப்பி அவனை மனம் திரும்ப வச்சு அவனை காலி திரும்ப என்ன அவன் சகதிக்குள்ள விழுந்துட்டான், திரும்ப என்ன பண்றாரு? சுத்திகரித்து உட்கார வைக்கிறது தான். நாத்தான் வெளி தீர்க்கதரிசி தாவீது அது மாதிரி ஒரு நேரத்துல துணிகர பாவத்துக்கு என்ன பண்ணிட்டான்? விழுந்துட்டான். திட்டமிட்ட கொலை, மர்டர் அண்டு என்ன அது விபச்சாரம், ரெண்டு பத்சேபால எடுத்துக்கொண்டது, ரெண்டு பெரிய ரெண்டு பாவம். அவன் இப்போ நீ சாகாதபடி உன் பாவம் நீங்க செய்தார்னு சொல்ல முடியும். ஒரு கிருபையினால தப்பிச்சான். அப்ப என்ன நடந்தது? வாதை வந்தது. ஆகிலும் நீயே அந்த மனுஷன் என்று சொல்லி பாயிண்ட் அவன் மிஸ் பண்ணதை மிஸ் பண்ண சொல்லி கொடுக்குறான். அவனுக்கு தெரியாது. அநேக விசுவாசிகள் தான் என்ன நிலைமையில் விழுந்திருக்கிறோம்னு தெரியாது. நீ என்ன நிலைமையிலிருந்து விழுந்தா என்பதை அறிந்து என்று சொல்லப்படுது. விசுவாசிகள் சில நேரத்துல சூழ்நிலைகள் பிரச்சனை நிமித்தம் விழுந்து போகலாம், ஊழியர்கள் விழுந்து போகலாம், சபை சபை ஐக்கியங்கள் விழுந்து போகலாம். ஆனால் தேவன் ப்ராஃபட்டை ஊழியத்தை கொண்டு வந்து திரும்ப என்ன பண்றாரு? எழுப்ப வைக்கிறார், அவர்களை கனெக்ட் பண்ண வைக்கிறார். ஆமென். ஸோ ப்ராஃபட்டுடைய வேலை கனெக்ட் பண்ண வைக்கணும், சரி செய்யணும், கரெக்ஷன் பண்ணணும். சரீரமாகி சபை என்ன பண்ணணும்? கரெக்ஷன் பண்ணணும். பாடி ஆஃப் கிரைஸ்ட் என்ன பண்ணணும்? கரெக்ஷன் பண்ணணும், கட்டி எழுப்பணும். சபையாகிய சரீரமாகிய சபை கட்டி எழுப்பப்படணும். பக்தி விருத்தி என்ற வார்த்தை கட்டி எழுப்பப்படுதல். ஸோ கட்டப்படுவதற்கு ப்ராஃபட் மினிஸ்ட்ரி அவசியமா இருக்கு. பழைய பாட்டினாலும் சரி, புதிய பாட்டிலும் சரி. ஆகவே நீங்கள் தீர்க்கதரிசியா இருக்கும்படியாக நான் விரும்புகிறேன், ஜெபிக்கிறேன். தீர்க்கதரிசி ஊழியங்கள் ஆசீர்வாதமான ஊழியம். விசுவாசியுடைய வாழ்க்கை டேர்ன் ஆகிறதுக்கு இந்த ப்ராஃபட் மினிஸ்ட்ரி தான் முக்கியம். அவங்களுடைய அந்த ப்ராஃபட்டிக்கல் அனாயிண்டிங் இருக்கும்போது அவன் விசுவாசி நல்ல முன்னேற்றம் வருவான். சபை போதகர்களே, மேய்ப்பர்களே, உங்க சபையில நல்ல கர்த்தருக்கு நீங்கள் உண்மையா கர்த்தரை தேடிக்கிட்டே இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு சபையை திடப்படுத்துறதுக்கு கர்த்தர் தம்முடைய ஆகாய் சகரியா தீர்க்கதரிசிகளை கொண்டு வந்து நினைப்பார். அப்போ அவங்க என்ன பண்ணும்? சபை கட்டப்படும். ஆகவே உங்க சபையை பூட்டி போட்டுறாதீங்க, சபையை திறந்து கொடுங்கள் ஊழியர்களுக்கு. விசேஷமா ப்ராஃபட்டிக்கல் அனாயிண்டிங் உள்ளவங்களை தேடுங்க, ஜெபிங்க, சபை வளரும். விசுவாசிகள் நல்லா இருப்பாங்க. விசுவாசிகள் நல்லா இருந்தா நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க நல்லா இருந்தா தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். ஆமென். ஸோ ஆகவே தீர்க்க தரிசன ஊழியங்களை நாடுங்கள், அப்பியாசிங்கள், தீர்க்க தரிசனம் சொல்லுங்கள், தீர்க்க தரிசனத்தை விரும்புங்கள், ஊழியங்களை விரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே தீர்க்க தரிசன ஊழியங்களை இந்த நாளிலே எழுப்புங்க தகப்பன். தீர்க்க தரிசிகள் எழுப்புங்க, சபையாகிய பக்தி விருத்தி அடைவதற்காக. அது மாத்திரம் இல்ல, விசுவாசி வாழ்க்கையில நெருக்கங்கள் போராட்டத்தின் விடுதலை அடைவதற்கு, அவங்களை ஒரு வார்த்தையினால் வழி நடத்துவதற்கு, அவங்களுக்கு இருக்கிற அபிஷேகத்தை கட்டி எழுப்பப்படுவதற்கு.